சுயநினைவு இல்லாம அவதூறு பரப்பி வர கமலை annamalai அவர்கள் நொறுக்கி இருக்காரு.
மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் பிரெயின் எக்ஸாமின் பண்ணுவேன்.
எப்பா பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துகிட்டு இருக்குப்பா தமிழகத்துல அப்படின்னு திமுகவை சேர்ந்த பத்திரிகையாளர்கள் 2 பேர் பேசிய ஆடியோ லீக் ஆயிருக்கு.
ரிப்போர்ட் படி அதிமுக திமுகவோட சேர்த்து பாஜக கொஞ்சம் ஈக்குவலா வந்திருக்கு சர்வேல.
இதை பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவினர் ஆரம்ப கட்ட பிரச்சாரத்தை பிஜேபிக்கு எதிராக எப்படி பண்ணாங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஊழல் பண்ணிட்டாரு, அவருக்கு பயங்கரமா ஊழல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பேசி பார்த்தாங்க. மக்கள் அதற்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸே கிடையாது. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி மக்களுக்கு நல்லாவே தெரியும், மக்கள் ரெஸ்பான்ஸே பண்ணலை. அடுத்து என்ன பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு பணமே தரல, தமிழகத்தை வஞ்சிக்கிறாரு, தமிழக மக்களை வஞ்சிக்கிறாரு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த பிரச்சாரத்தை தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் சுக்கு நூறா நொறுக்கிட்டாரு. மக்களுக்கே வெளிப்படையா தெரியுது. ஏன்னா நாங்கள் வந்து சென்னை வெள்ளத்துக்காக நாங்கள் வந்து 2000 கோடி செலவு பண்ணோம், 4000 கோடி செலவு பண்ணோம் அப்படி இப்படின்னு கதை விட்ட திமுகவோட லட்சணம் மழை வந்தப்ப தெரிஞ்சு இவங்க எதுவுமே செலவு பண்ணலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இவங்களுக்கு பணம் கொடுக்கறதையே ரொம்ப கவனமாக தான் கொடுக்குறாரு, இவங்க ஊழல் செய்ய இவங்களை தடுக்கிறாரு போன்ற பல்வேறு விஷயம் மக்களுக்கு புரிய தொடங்குச்சு. அந்த பிரச்சாரத்துக்கும் பெரிய அளவில் வரவேற்பு இல்லாதனால இப்போ அடுத்த கட்டமாக இறங்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அழுதெல்லாம் பார்த்தாங்க, ஒவ்வொரு தொகுதியும் அழுதெல்லாம் பார்த்தாங்க, அதுவும் கை கொடுக்காதனால இப்போ அடுத்த கட்டத்துக்கு இறங்கியிருக்காங்க. எப்படி இறங்கியிருக்காங்கன்னா, முழுக்க முழுக்க சம்பந்தமே இல்லாமல் நாக்கில் கொஞ்சம் கூட ஒரு கூச்சம் நாச்சம் இல்லாமல் கண்ணா பின்னான்னு பொய்யை பரப்புறாங்க. அதில் முதல் இடத்துல போகிற யாரும் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள். அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
மோடி மீண்டும் பிரதமரானால் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. மோடி மீண்டும் பிரதமரானால் தேவாலயங்கள் இடிக்கப்படும், மசூதிகள் இடிக்கப்படும். பாபர் மசூதி மட்டும்தான் இடிச்சாங்க நினைக்காதீங்க, உள்ளூர்ல இருக்கிற மசூதிகளையும் இடிப்பார்கள், தேவாலயங்களை இடிப்பார்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் குரானை கொளுத்துவார்கள், பைபிளை கொளுத்துவார்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிவார்கள்.
இதுல திருமாவளவன் அவர்கள் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம எப்படி இப்படியெல்லாம் அவங்களால பொய் பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா எப்படி பொய் பேசியிருக்காப்புல பாத்தீங்களா? திருமாவளவன் அவர்கள்ட்ட நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி 10 வருடங்களாக ஆட்சியில் இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 10 வருட காலமாக ஆட்சியில் இருக்காரு. அதுவும் 10 வருடம் ஆட்சியில் எப்படி இருக்காங்கன்னா, இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இருந்தாங்கல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு ஒரு கட்சி டாமினேட் பண்ணுவாங்க, தனி மெஜாரிட்டி கிடையாது, இவன் சொல்றதான் கேட்பான், அவனுக்கு பயந்து இவன் ஆட்சி நடத்தணும், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. Full majority.
ஃபுல் மெஜாரிட்டி மக்கள் அன்பால பெரிய அளவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைச்சது. 2 முறையும் ஃபுல் மெஜாரிட்டியோட மிகப்பெரிய பலத்தோட அசுர பலத்தோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி நடத்திட்டு வர்றாரு. அது வந்து மாநிலங்களவையிலும் மிகப்பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியோட கைதான் ஓங்கி இருக்கு, அங்கேயும் பெரும்பான்மை இருக்கு. இப்படியெல்லாம் இருந்தும் இந்த திருமாவளவன் சொல்ற மாதிரி எத்தனை இந்த 10 ஆண்டு காலகட்டத்தில் எத்தனை மசூதிகள் இடிக்கப்பட்டிருக்கு? ஏதாவது ஒரு மசூதி, ஒரு சின்ன மசூதி, ஒரு சின்ன தேவாலயம் பாரதிய ஜனதா கட்சியினரோ இல்லை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உத்தரவு போட்டோ இடிச்சிருக்காங்கன்னு திருமாவளவன் அவர்களால் காட்ட முடியுமா? ஒரு கதை விடுறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா? இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இவங்க சொல்ற கதையெல்லாம் மக்கள் நம்பி எப்படியாவது ஓட்டு போட்டுருவாங்கன்னு புதுசு புதுசாக கிளம்பியிருக்காங்க. புதுசு புதுசாக கிளம்பி மக்களிடையே கண்ணா பின்னான்னு அவதூறு தர. இவங்க சொல்ற அவதூறெல்லாம் உண்மையா இருந்துச்சுன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, பெரிய அளவில் வெற்றி பெற்றார். யார்ட்டையும் கேட்க வேண்டியதெல்லாம் கிடையாது, எதுவுமே பண்ண, எல்லாம் நினைச்ச எதுனாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் இங்க தர்மத்தின் படி ஆட்சி நடைபெறுகின்றது. எல்லா மக்களையும் அரவணைச்சு எல்லாருக்குமான அரசு தான் இங்க இருக்குது. ஒருத்தவங்களை மட்டும் தாஜா பண்ணி ஒருத்தவங்களை வந்து எதிரியாக காட்டி, இப்போ திமுக அங்கே பண்ணுது இல்லை, திமுக அப்படின்னா ஹிந்துக்களை மட்டும் இரண்டாம் தர மக்களை போல நடத்துவது, அவங்களுடைய விழாக்களுக்கு வாழ்த்து சொல்றது கிடையாது, அவங்கள பற்றி தவறாக பேசுறது. திருமாவளவன்லாம் எப்படி ஹிந்து, அதாவது சாமி கும்பிட்றவன் ஒருத்தன் கூட திருமாவளவனுக்கு ஓட்டே போட மாட்டான். அந்த அளவுக்கு ஹிந்து மதத்தையும் இந்துக்களோட கலாச்சாரத்தையும் கடுமையாக பேசிய திருமாவளவன் இப்போ நாடகம்லாம் ஆடுறாப்புல, அது வேற கதை. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லா மக்களுக்குமான அரசு தான் நடத்திட்டு இருக்காரு. இவனுங்களை மாதிரி இங்க பிரிச்சு பிரிச்சு பார்க்கல, இவங்க ஓட்டுக்காக என்ன பண்ணணும் அதை பண்ணணும் அதெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பண்ணல. ஒட்டுமொத்த தேசத்துக்காகவும் எல்லா நலத்திட்டங்களையும் செஞ்சிட்டு இருக்காரு. ஆனா இவங்களுடைய பிரச்சாரங்கள், இவங்களுடைய சாதனைகளை சொல்லி எடுபடலை. 1000 ரூபா கொடுத்தோம், இலவச பஸ் பயணம் எதுவுமே எடுபடலை. எல்லாம் இவங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆச்சு. மக்கள் துரத்தி துரத்தி அடிக்க தொடங்கினதும் இந்த மாதிரியான உணர்வு ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி எப்படியாவது நம்ம வந்து ஓட்டு வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக ஓட்டு பிச்சை எடுக்க தொடங்கியிருக்காங்க. இது கூட ஒரு புறங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட முன்னாள் நிதியமைச்சர் இருக்காப்புல ப சிதம்பரத்தோட பையன் கார்த்திக் சிதம்பரம், அவர் எப்படி பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
அதே மாதிரி தான் இப்ப திருப்பி பாஜக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கடை வெட்டுறதை தடை பண்ணிடுவாங்க. நம்மளுடைய கிராமப்புற பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கணும்னா நம்ம கை சின்னத்துக்கு போடணும்.
<laughs> யோ, எங்கேருந்தியா வர்றீங்க? இப்படி வித்தியாசமா பொய்யெல்லாம் எங்கேருந்தியா கத்துக்கிட்டு வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணியோட பிரச்சாரம் முழுக்க முழுக்க பொய் தான். முழுக்க முழுக்க பொய் பரப்புறது மட்டும்தான் அவங்களோட பிரச்சாரமே இருக்கா தவிர நாங்கள் வந்தால் மக்களுக்கு என்ன பண்ணுவோம், நாங்கள் இது வரைக்கும் என்ன கிழிச்சிருக்கோம் அப்படிங்கிறதா அவங்களோட பிரச்சாரமே கிடையாது. ஏன்னா இவனுங்க தான் போன வாட்டி எல்லா தொகுதியிலும் மேக்சிமம் ஜெயிச்சாங்க. 38 தொகுதியிலும் இவங்க தான் ஜெயிச்சாங்க. ஜெயிச்சு ஒன்றுமே இவங்களால பண்ண முடியலை அப்படிங்கிறத மறைக்கிறதுக்காக அடுத்து இந்த மாதிரியான பிரச்சாரத்தை எல்லாம் கட்ட விட்டு விட்டுருக்காங்க. அடுத்த ஒரு நபர் இருக்கார், Kamal haasan. வெக்கங்கட்ட, தமிழகத்தில் ஒரு வெக்கங்கட்ட மனிதன் சொன்னா Kamal haasan அவர்கள் தான். போன எலெக்ஷன்ல டிவி எல்லாம் போட்டு உடைச்சாப்ல, அப்படியே என்ன ஊழல் அப்படி இப்படிலாம் சொல்லி. ஆனா இன்னைக்கு திமுகவிட்ட முழுக்க முழுக்க அவருடைய கட்சியும் அட வச்சு அவரையும் அட வச்சு அறிவாலய வாசல்ல படுத்துட்டாப்ல. அப்படிப்பட்ட Kamal haasan அந்த திமுக காரவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு பொய்யை கட்ட ஊத்துறாப்ல. என்ன பொய்னா, மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டார்னா, இந்த ரெண்டு பேரும் சொன்னாங்களே இதே கதை தான், ஆட்சிக்கு வந்துட்டார்னா இந்தியாவோட தலைநகரே மாத்திட்டு வரான். எங்க மாத்திடுவாருன்னா நாக்பூருக்கு மாத்திடுவாங்களாம். ஏன்னா நாக்பூர்ல RSS தலைமையகம் இருக்கு, அதனால அங்க மாத்திடுவாங்க அப்படின்னு பொய் புதுசா ஒரு பொய்யை கட்ட ஊத்துறாப்புல. இதுல கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா? என்னமோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 10 வருடங்களாக மெஜாரிட்டி இல்லாம ஆட்சி நடத்தி அவரால் இதெல்லாம் பண்ண முடியாதது போலவும் மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டாலும் இதை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்ன கதையை அவுத்துடுறாங்க. இதை annamalai அவர்கள்ட்ட ஒரு செய்தியாளர்கள் கேட்க annamalai அவர்கள் சும்மா விடுவாரா? Kamal haasan ஐ நொறுக்கிட்டாரு. இந்த மாதிரி Kamal haasan வாழ்க்கையில அசிங்கப்பட்டுக்க மாட்டாரு. அந்த மாதிரி கேள்வியை annamalai அவர்கள் கேட்டாரு.
மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் பிரெயின் எக்ஸாமின் பண்ணுவேன்னா அந்த மாதிரி யாராச்சும் சொல்கிறாங்கன்னா, அது Kamal haasan ஆக இருக்கட்டும், யார் சொன்னாலும் கூட மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லணும். உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா? ரெண்டு பிரெயினுமே, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா? சுயநலவோட தான் இருக்காங்களா? சரியா சாப்பிட்றாங்களா அப்படின்னு பார்த்து மருத்துவ ஆலோசனை Kamal haasan ஐயா கொடுக்கணும். நல்ல ஒரு சைக்காட்டிஸ்டை கூட்டிட்டு போய் நல்ல மருத்துவ ஆலோசனை Kamal haasan அவங்களுக்கு கொடுக்கணும். எப்படி இந்தியாவுடைய கேபிட்டலை நாக்பூருக்கு மாற்ற முடியும்? எப்படி மாற்ற முடியும்? நீங்களே லாஜிக்கலாக சொல்லுங்க, எப்படி மாற்ற முடியும்? இந்தியாவினுடைய வின்டர் கேபிட்டல், சம்மர் கேபிட்டல் சென்னை கொண்டு வாங்க, நான் அதை ஏற்றுக்கிறேன். சென்னைக்கு வந்து ஒரு கேபிட்டலை கொண்டு வாங்க, சவுத்து கொண்டு வாங்க. ஆனால் Kamal haasan அவர்கள் எங்கேயோ இருந்துட்டு என்னைக்கு வந்து நாக்பூர்ல RSS office இருக்கு, ஆனால் நாக்பூருக்கு வந்து இந்தியாவினுடைய கேபிட்டல் போயிடும். ஆனால் Kamal haasan அவர்கள் should get his head examined. உண்மையாலுமே சுயநனவோடு தான் பேசுறாங்களா? ஆரோக்கியமான கருத்துக்களை தான் பேசுறாங்களா? இல்ல திமுகவுக்கு தன்னுடைய கட்சியை ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக வித்துறதுக்காக இப்படி கூவ வேண்டும் என்று Kamal haasan அவர்கள் நினைக்கின்றார்கள் என்பதை Kamal haasan அவர்கள் தான் முடிவு செய்யும்.
இப்படி இவங்களோட பிரச்சாரங்கள் தரங்கட்டு போறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி தாங்க. ஒவ்வொரு பட்டி தொட்டி முழுவதும் ஒவ்வொரு இடத்துலையும் சாமானிய மக்களிடையும் பாரதிய ஜனதா கட்சி போய் சேர்ந்திருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நலத்திட்டங்கள் போயிருக்கு. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்களுடைய செயல்பாடு போய் சேர்ந்திருக்கு. மக்கள் எல்லாமே கேள்வி கேட்க தொடங்குறாங்க. annamalai அவர்கள் சொல்றது சரிதானேன்னு கேட்க தொடங்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் மிகப்பெரிய அளவில் நேற்று கூட annamalai அவர்களுக்கு கோயம்புத்தூர்ல கிடைச்ச வரவேற்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்துச்சு.
தாமரைக்கு வாக்கு சேகரிக்கும் முகமாக இதோ நம் பகுதியிலே தாமரை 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 தங்க தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள். தமிழகத்திலும் தாமரை மலர வேண்டும் என்பதற்காக இதோ நம் பகுதியிலே மோடியினுடைய அன்பு தம்பி annamalai ips அவர்கள் நம் பகுதியிலே நம்ம கிராமத்திலே வந்து தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள் என கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சியை பாரம்பரியமா திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்த்துட்டு இருக்க பத்திரிகையாளர்களே புலம்பலா இப்ப வெளிப்படுத்த தொடங்கியிருக்காங்க. இரண்டு பத்திரிகையாளர்கள் பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி எந்த அளவுல இருக்கு அப்படின்னு அவங்க புலம்பு புலம்புன்னு புலம்புன ஆடியோ இன்னைக்கு இணையதளத்துல லீக் ஆயிருக்கு, பாருங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இங்க பயங்கர எலெக்ஷன் வேலை போல.
இல்லை சார், அதெல்லாம் உங்கள்கிட்ட நானும் ஒரு விஷயமா தான் கால் பண்ண நினைச்சேன் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏதோ நம்ம கேட்டேன், நம்ம டீம்ல கேட்டேன், நீங்க கொங்கு பெல்ட் போயிருக்கதா சொல்லியிருந்தாங்க. எங்க இருக்கீங்க?
ஆமா, குறிப்பா ஆமா ஆமா குறிப்பா நம்ம இப்ப பொள்ளாச்சியை பார்த்துட்டு இருக்கோம். பொள்ளாச்சியில தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வே எடுத்து முடிச்சிருக்கோம்.
என்ன சார் பக்கத்து பொள்ளாச்சியில் இருக்கீங்களா?
ஆமா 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 ஆமா.
என்ன நிலவரம் எப்படி இருக்கு? யார் டிஎம்கேயா என்ன ஈஸ்வரசாமி ஈஸியாக வின் பண்ணிடுறாரா?
இது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும்.
ஆ,
எங்க சர்வே ரிப்போர்ட் படி அதிமுக திமுகவோட சேர்த்து பாஜக கொஞ்சம் ஈக்குவலா வந்திருக்கு சர்வேல.
பாஜக வருதுங்களா? என்ன சார் சொல்றீங்க?
ஆமா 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 ஆமா. அது எங்களை ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்க 2019 20ல எல்லாம் 21ல எல்லாம் இங்க சர்வே எடுக்கும் போது பாஜக பேர்லாம் வராது.
ம். ஆ ஆ ம்.
எங்கேயாவது அங்க ஒன்று அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருக்கும்.
ஆ
ஆனா இப்போ வந்து களம் லைட்டா சேஞ்ச் ஆயிருக்கு.
ஆ.
ஆமா, அதை அந்த சர்வேல பார்க்க முடியுது.
இல்ல, ஆக்சுவலா நம்ம எடிட்டோரியல் நம்ம பேசிட்டு இருக்கும் போது என்னன்னா, ஏடிஎம்கேக்கு டிஎம்கேயும் வந்து ஈஸியா பிஜேபியும் ஏடிஎம்கேயும் ஓட்டை டிவைட் பண்ணுவாங்க, ஈஸியா டிஎம்கே வின் பண்ணி போயிடும். அதானே ஒரு சென்ட்ரல் பிரசன்ஸ் அப்படிதானே இருந்துச்சு நம்மள்ட்ட.
ஆனா இங்க அதுவுமே மாறி இருக்கு சார்.
அது அந்த வேலை செய்யலையா கொங்கு பெல்ட்ல?
இல்ல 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 அதுவுமே இங்க நிறைய மாறி இருக்கு. கொங்கு பெல்ட்டையே அதிமுக அப்ப பிரிஞ்சு வந்ததோ சில விஷயங்கள்ல அந்த இஸ்லாமியர்களுக்கான விஷயங்கள்ல சில விஷயங்கள் மாறி வந்துச்சோ அப்பவே இஸ்லாமியர்கள் விட்டு அதிமுக போற மாதிரியும் சர்வே ரிப்போர்ட் சொல்லுது.
ம். ஓ ஓ ஓ ஓ.
ஆமா, நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா அந்த சில சிஏ விஷயத்துல அதிமுக ஸ்டாண்ட மாத்திக்கிட்டாங்க, அதனால அங்க போடுவோம். அப்ப ஆக மொத்தம் திமுக முழுசா போகிற அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் பிரியுது.
ஓகே, ஏடிஎம்கேக்கு
அதனால அது மாதிரி அதான் ஏடிஎம்கேக்கு மாறுறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால பிஜேபி அந்த இடத்துல வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு பிஜேபி.
என்ன சார் சொல்றீங்க? பொள்ளாச்சியில பிஜேபிங்களா?
ஆமா ஆமா, எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. குறிப்பா நீங்க உடுமலைப்பேட்டையில எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கெல்லாம் பிஜேபிக்கு நல்ல சப்போர்ட் இருக்கு. கொஞ்சம் அர்பன்ல பார்த்தோம் அப்படி அர்பன் சர்வே பார்த்தோம் அப்படின்னா annamalai மோடி அலை.
ஓகே.
இப்படி தாங்க கள நிலவரம் இருக்கு. ஃபைட்டு பிஜேபியா இல்ல திமுகவா அப்படின்னு தான் மாறி இருக்கு. அதிமுக ஃபீல்டுலே கிடையாது, ஃபீல்ட் அவுட் ஆயிருச்சு. நிச்சயமாக 2024 தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சிக்கு காத்திருக்கு. மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதம் உயரப்போகுது அப்படிங்கிறத பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்காங்க. தமிழக மக்களோட எதிர்பார்ப்பும் அதுவாக தான் இருக்கு. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.